வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புட்டாஸ் ideas. வகுப்பு பார்த்திங்க அப்படின்னா 12வது வகுப்பு. இந்த புட்டாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நடுவில் ஒரு சுகர் பீட் கொடுத்துருக்கேன், பேர்ல் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். சுற்றி வந்து 4 பேர்ல் பீடு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு sugar bead 4 mm pearl bead எடுத்திருக்கேன். அதை அந்த டைமண்ட் ஷேப்பை கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை சுற்றி அப்படியே நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். அந்த ஷார்ப்பு வந்து கரெக்டாக கிடைக்கணும். மேலே ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அந்த ஃபஸ்ட்டு பீடுக்கு ஒட்டு நாப்பில் ஒரு ஸ்டிச் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஷார்ப்பு வந்து கரெக்டாக வரும். அப்புறம் அப்படியே நம்ம வந்து பேர்ல் பீடு அப்படியே கொடுத்து அந்த டைமண்ட் ஷேப்புக்கு அப்படியே நீங்கள் கொண்டு வந்து முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக முடிக்கும்போது 2 எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இடையில இடையில பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பீடு வந்து அப்படியே கேப்பில் கொடுக்கலாம். ஒவ்வொரு பேர்ல் பீடுக்கு இடையில சுகர் பீடு வந்து கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே ஸ்டிச் போட்டு எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இதில் 2 லீஃப் வருது. இதில் வந்து லாங் டியூப் பீடு வந்து கிராஸ் கிராஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷேப்புக்குள்ளே 4 லாங் டியூப் பீடு கொடுத்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி லெஃப்ட்டும் அந்த லாங் டியூப் பீடு கொடுத்து முடிச்சிடலாம். முடிக்கும்போது 2 எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிருங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். லாங் டியூப் பீடு கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து சுகர் பீடு கொடுக்கலாம், இல்லைனா கட் பீடு கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல கொடுத்து முடிக்கலாம். அவ்வளோதான், அந்த டிசைன் முடிச்சாச்சு. சுற்றி வந்து அவுட்லைனில் செயின் ஸ்டிச் குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக போடுங்க. டபுள் லேயராக கொடுங்க, அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். ஸ்டிச்சஸ்லாம் குட்டி குட்டியாக கொடுக்கும்போது அந்த ஷார்ப்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்படியே அவுட்லைன் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இது ப்ளவுஸில் சுடிதாரில் அங்கங்கே புட்டாஸாக கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். அவுட்லைனில் ஜரி த்ரெட்டுக்கு பதிலாக நம்ம வந்து சில்க் த்ரெட்டும் செயின் ஸ்டிச் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்க அழகாக இருக்கும். நம்ம சாரிக்கு மேட்சாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், அந்த டிசைன் வந்து ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளான புட்டாஸ் அங்கங்கே ட்ரை பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஃபோட்டோஸில் இருக்கலையே அதே டிசைன் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து அவங்க வந்து கோல்டு பீடு யூஸ் பண்ணியிருக்காங்க, நான் வந்து பேர்ல் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது Aaridetailedcertified course. Aari work வந்து இன்னும் நல்லா விரிவாக கற்றுக்கணுமா, நிறைய ஸ்டிச்சஸ் கற்றுக்கணுமா, அதே மாதிரி ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் கவர் ஆகும் அப்படின்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வர ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 150 ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸ்டார்டிங்கில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அட்வான்ஸ் லெவல், அட்வான்ஸில் பார்த்தீங்கன்னா ஜர்தோசி, அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். அதிலே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவரும் உங்களுக்கு கவர் ஆயிரும். 3D work, 5D work, net கிளாத்தில் எப்படி அட்டாச் பண்ணுறது, ஹேங்கிங்ஸ், நிறைய ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு இதில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். எந்த ஒரு டிசைனை நீங்கள் செலக்ட் பண்ணாலும் அதில் என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல் ட்ரைனர் கொடுத்துருவேன்.
இதில் வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வீக் டேஸில் வந்து 1 hour class வரும்.
அதே மாதிரி வீக்கெண்ட்ஸில் உங்களுக்கு சாட்டர்டே சண்டே 2 hours class வரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். அதே மாதிரி நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்டிச்சஸ் வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு 2 months course வரும். 1 மந்த்தில் இந்த டுட்டோரியல் ஃபுல்லாக பழகிடுவீங்க. அடுத்த மந்தில் ஃபுல்லாக நீங்கள் ப்ளவுஸ் தான் போடுவீங்க. உங்களுக்கு 3 ப்ளவுஸ் கிட்ட சொல்லிக் கொடுப்பேன்.
சிம்பிள் டிசைன்லேருந்து பிரைடல் டிசைன் கம்ப்ளீட்டாக நீங்கள் கோர்ஸ் முடிச்சிடலாம். உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டும் வந்துடும். இதோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5500 ரூவா. நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் நீங்கள் எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் அந்த பேட்ச் எதுவுமே கிடையாது. உங்களோட கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ஆரி ஒர்க் கற்றுக் கொடுக்குறது என்னோட பொறுப்பு. ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ் பற்றின டீட்டெயில் பார்த்தீங்க, எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வகுப்பில் ஒரு சிம்பிளான புட்டாஸ் தான் பார்த்தோம். இது ப்ளவுஸ்லேயும் சுடிதார்லையும் கொடுக்கலாம். ப்ளவுஸில் கொடுக்கும்போது அழகாக இருக்கும். பார்டரில் இதே டிசைனை நெருக்கமாக கொடுத்துட்டு அங்கங்கே புட்டாஸாவும் இது யூஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய ஐடியாஸும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.